நாங்க வாழ்றதுக்காக நீ சாக போறேன்னு நடிகை பிரமிளாவுடைய அம்மா கதறி அழுதுருக்குறாங்க. ஏன் அப்படிப்பட்ட சூழல் அவங்க குடும்பத்துக்கு வந்தது? ஒரு பெத்த பொண்ணுகிட்ட அம்மா சாபம் விடுற மாதிரி இப்படியான ஏன் ஒரு வார்த்தையை சொல்லி அழணும் அப்படிங்கிற அந்த பர்சனல் விஷயத்த நடிகை பிரமிளா அவர்கள் பகிர்ந்திருக்கிறாங்க. தமிழ் சினிமா எத்தனையோ பேரழகிகளை நடிப்புல உச்சம் தொட்ட திறமையான நடிகைகளை பார்த்துருக்கு. அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல ஹீரோயினா மட்டும் இல்லாம கிளாமர், நெகட்டிவ் ரோல்னு நடிப்பால அசர வச்ச நடிகை பிரமிளாவை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். சரி, கொரோனாவுக்கு முன்னால கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களா நடிகை பிரமிளா அமெரிக்காவில் இருக்கிற கலிபோர்னியா மாகாணத்துல கணவரோட ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்க ஏறக்குறைய ஒரு ஐம்பது வருடம் கழிச்சு தமிழ் மீடியாவோட பேட்டி கொடுத்துட்டாங்க. அந்த பேட்டியில அவங்க குடும்ப வாழ்க்கையில நடந்த சுவாரஸ்யமான விஷயம், ஃபேமிலி பேக்ரவுண்டு இப்படி எல்லாத்த பத்தியும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த பேட்டியை தான் நான் சுருக்கி இந்த காணொலியா கொடுக்க போகிறேன். சரி, பிரமிளா திருச்சி பொண்ணு. காசு பணத்துக்கு கஷ்டமே இல்லாத குடும்பத்துல இவங்க பிறந்தாங்க. இவங்க அப்பா பேரு அமல்தாஸ், அம்மா பேரு சுசீலா. இவங்க அப்பா மெடிக்கல் லைன்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அவருடைய பிஸ்னஸ் விஷயமா கொஞ்சம் வருஷம் இவங்க போபால்ல இருந்திருக்காங்க. பிஸ்னஸ் பெரிய அளவுக்கு கை கொடுக்காததுனால அங்கிருந்து திருச்சியில வந்து செட்டில் ஆயிருக்காங்க. போபால்ல இந்தி மீடியத்துல படிச்சிட்டு இருந்த இந்த பிரமிளாவை திருச்சிக்கு வந்ததும் பண கஷ்டம் காரணமா தமிழ் மீடியத்துல படிக்க போட்டிருக்காங்க. அதுவும் ஆறு வயசுல மறுபடியும் எல்கேஜில இருந்தே படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க வீட்டுல பிரமிளா, அவங்களுக்கு ஒரு அண்ணன், ஒரு தம்பி, ஒரு தங்கைன்னு மொத்தம் நாலு பசங்க. இவருடைய அப்பாவுடைய பிஸ்னஸ் நல்லா நடக்காததுனால குடும்பம் வறுமையில மெல்ல மெல்ல வாட ஆரம்பிச்சிருக்குது. எப்படி இந்த குடும்பத்தை நடத்துறது அப்படின்னு பெரிய போராட்டத்துல இருந்திருக்காங்க. அதுக்கிடையில பிஸ்னஸை எப்படியாவது தூக்கி நிறுத்திடணும், லாபத்துல நடத்திடணும் அப்படின்னு பிரமிளாவுடைய அப்பா ரொம்ப ரொம்ப போராடிட்டு இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்துல அது முடியாம போயிருச்சிருக்கு. குடும்பமா தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு பிரமிளாவுடைய அம்மாவும் அப்பாவும் அந்த கடினமான முடிவை எடுத்திருக்கிறாங்க. ஆனா இயற்கை வேற மாதிரி பிளான் பண்ணி இருந்ததுன்னு இங்க யாருக்குமே தெரியல அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறார் பிரமிளா. இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க குடும்பமே இல்லாம போக போகுது, நாங்க சாக போறோம் அப்படிங்கிற அந்த நேரத்துல அவங்க கதவு தட்டப்பட்டிருக்கு. கதவை திறந்து பார்த்திருக்காங்க. அங்க ஒருத்தர் நின்றுட்டு இருந்திருக்காரு. அவரு எம்ஜிஆருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணியோட எம்ப்ளாய். விருந்தோம்பலுக்காக அவரை உள்ள கூப்பிட்டுருக்காங்க. அவர் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டு, உங்க பொண்ணை சினிமாவில நடிக்க வைக்க உங்களுக்கு விருப்பமா அப்படின்னு கேட்டிருக்கார். பிரமிளாவுடைய அப்பாவும் அம்மாவும் உடனே இல்லைங்க விருப்பம் இல்லை அப்படின்னு மறுத்திருக்காங்க. ஆனா அவர், உங்க பொண்ணோட முகம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்ல போட்டோஜெனிக்கா இருக்கு, எம்ஜி சக்கரபாணி சார் அவருடைய சொந்த படத்துல அவரோட மகனுக்கு ஜோடியா உங்க பொண்ணு நடிக்கணும்னு விருப்பப்படுறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
பிரமிளாவுடைய போட்டோ எம்ஜி சக்கரபாணி சார்கிட்ட எப்படி போச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் கதை இருக்கான். பிரமிளாவும் அவங்க தோழியும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்திருக்காங்க. அது அந்த தோழியோடைய மாமா சினிமாவில் ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்திருக்கார். அவரோட கண்ணில் அந்த ஃபோட்டோ பட்டிருக்கு. அட, இந்த பொண்ணு ரொம்ப முக லட்சணமா இருக்கே அப்படின்னு பிரமிளாவோட ஃபோட்டோவை எம்ஜி சக்கரபாணி சார்கிட்ட காமிச்சிருக்கிறார். அப்படித்தான் பிரமிளாவுக்கு இந்த சினிமா வாய்ப்பு வந்திருக்குது. பிரமிளாவுக்கு பொதுவாகவே பாட்டு, டான்ஸுன்னு கலைத்துறையில ரொம்ப ஆர்வம் இருக்குமா. ஸ்கூல்ல பிரமிளா ஒரு டான்ஸ் ஆடுறியா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளவே பிரமிளா ஆட ஆரம்பிச்சிருவாங்களாம். ஆனா சினிமால நடிக்கிறத பத்தியெல்லாம் அவங்க யோசிச்சதே இல்லைன்னு சொல்றாங்க. அது தவிர இவங்க அப்பாவுக்கு அதெல்லாம் சுத்தமா பிடிக்காதான். பிரமிளா ஸ்கூல் படிக்கிறப்ப பயங்கரமான சிவாஜியோட ஃபேனா இருந்திருக்காங்க. வீட்டில் மிட்டாய் வாங்க கொடுக்குற காசையெல்லாம் சிவாஜி ஃபோட்டோ வாங்குறதுக்கு தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்களாம். அதை எல்லாத்தையும் அவங்களுடைய நோட் புக்கில் ஒளிச்சு வச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு நாள் பிரமிளாவுடைய அப்பா நோட்டை எதுக்காகவோ எடுக்க உள்ள இருந்து சிவாஜி சாருடைய ஃபோட்டோ பொல பொலன்னு நிறைய கொட்டியிருக்கு. அன்னைக்கு அவங்க அப்பா அடிச்ச அடி இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு வலிக்குதுன்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க இந்த பிரமிளா. உங்க பொண்ணு சினிமாவில் நடிக்க வைக்க விருப்பமா அப்படின்னு அந்த கேள்விக்கு, பொம்பளை பிள்ளைய சினிமாவில் நடிக்க வைக்கிறதா, அந்த காசுல நம்ம வாழ்றதான்னு பிரமிளாவுடைய அம்மாவும் அப்பாவும் அந்த வாய்ப்பை கிட்டத்தட்ட மறுத்திருக்கிறாங்க. ஆனா வீட்டுக்கு வந்தவர் எம்ஜி சக்கரபாணி சாருடைய சொந்த படமா இது, உங்க மகளுக்கு ஹீரோயின் வாய்ப்புன்னு பிரமிளாவுடைய அப்பாவை கன்வின்ஸ் பண்ண பார்த்துருக்கிறார். கடைசியில பிரமிளா அப்பாவும் மனசு மாறி சரின்னு அரைகுறையா தலையாட்டிருக்கிறார். அந்த படம் பேரு மீனவன் மகன். அட்வான்ஸா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போயிருக்கிறார். அன்னைக்கு பிரமிளாவுடைய அம்மா அழுதுகிட்டே சொன்ன அந்த வார்த்தை தான் இன்னமும் அவங்க மனசுல இருந்து அழியவே இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அழுதுகிட்டே, நாங்க எல்லாம் வாழ்றதுக்காக நீ சாக போறேம்மா அப்படின்னு அழுதுருக்காங்க. அந்த பதினாலு வயசுல அந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியல. அந்த படத்துல நான் நடிச்சேன், ஆனா படம் பாதியில நின்று போச்சுன்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க பிரமிளா. பிரமிளாவுடைய ஸ்டில்ஸ் அந்த நேரத்துல ஆங்கில பத்திரிகைகள்ல கூட வந்திருக்குது. அதை பார்த்துட்டு இந்த குட்டி பொண்ணோட முகம் ரொம்ப லட்சணமா இருக்கேன்னு மலையாளத்துல ஒரே நேரத்துல மூணு பெரிய பேனர்கள்ல இருந்து வாய்ப்பு வந்திருக்குது. பிரமிளாவும் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல தமிழ்ல வாழையடி வாழை அப்படிங்கிற படத்துல முத்துராமனுக்கு ஜோடியா ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. நான் தான் உலகத்திலேயே பெரிய அழகின்னு நினைக்கிற ஒரு ஹீரோயின் கேரக்டர் அது. தமிழ்ல இந்த படம் எனக்கு ரொம்ப நல்ல அறிமுகத்தை கொடுத்துச்சுன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல தான் பாலச்சந்தர் சார் படத்துல நடிக்கிறதுக்கான அப்ரோச்சும் வந்திருக்குது. அப்போ பிரமிளாவுடைய அப்பாவும் பிரமிளாவும் கேபியோடைய ஆபீஸ்க்கு போயிருக்கிறாங்க. அந்த படத்தோட கதை என்னன்னா, பாலியல் தொழிலாளி பத்தின கதை அப்படின்னு பாலச்சந்தர் சொல்லியிருக்கிறார். இதை சொன்ன உடனே சேர்ல உட்கார்ந்திருந்த பிரமிளாவுடைய அப்பா வேகமா சேரை விட்டு எந்திரிச்சிருக்கிறார். இந்த மாதிரி கதையில என் பொண்ணு நடிக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆனா பாலச்சந்தர், இந்த கதையை நீங்க கேட்டதுக்கு அப்புறம் முடிவெடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கதையை கேட்டு முடிச்ச பிரமிளாவுடைய அப்பா, என் பொண்ணு இந்த படத்துல கண்டிப்பா நடிப்பா சார் அப்படின்னு சம்மதம் கொடுத்திருக்கிறார். அந்த படத்துல பிரமிளா வெற்று முதுகு மேல ரூபாய் நோட்டுகள் இருக்கிற மாதிரி ஒரு சீன் எடுத்திருக்கிறாங்க. இந்த சீன்ல நடிக்கிறதுக்கு ரொம்ப பயந்துருக்கிறாங்க பிரமிளா. கேபி சார் அந்த சீன் எடுக்கிறப்ப பிரமிளாவுடைய அம்மாவையும் கூடவே வச்சுக்கிட்டு அந்த சீனை ஷூட் பண்ணியிருக்கிறார். பிரமிளாவுடைய வயசுக்கு மீறின கதை தான் அது. ஆனா பாலச்சந்தர் தான் சொல்லி கொடுக்கறத அப்படியே நீ நடின்னு சொல்லி நடிக்க வச்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அரங்கேற்ற லலிதா கேரக்டர் தான் எனக்கு அடையாளமா இருக்கு அப்படின்னு ரொம்ப எமோஷனலா பதிவு பண்ணியிருக்கிறாங்க இந்த பிரமிளா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல வாழையடி வாழையில அறிமுகமானவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அரங்கேற்றம், கோமாதா என் குலமாதா, மனிதரில் மாணிக்கம், தங்க பதக்கம்னு தமிழ் திரையுலகில அழுத்தமா தடம் பதிக்க ஆரம்பிச்சாங்க. முதல் படமான வாழையடி வாழையிலேயே பிரமிளாவுடைய அழகு தான் சப்ஜெக்ட். அரங்கேற்றம் படத்துல பாலியல் தொழிலாளி கேரக்டருங்கிறதுனால அழகும் கிளாமரும் சேர்ந்து ரோல்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க பிரமிளா. தங்க பதக்கத்துல சிவாஜிக்கு மருமகளா நடிச்சவங்க கவரிமான் படத்துல மனைவியா நடிச்சிருக்காங்க. கதாநாயகி கேரக்டர்ஸ் மட்டும் இல்லாம வில்லி கேரக்டர்லையும் நடிச்சிருக்காங்க பிரமிளா. அரங்கேற்றம் படத்துல எப்படி ஒரு துணிச்சலான கேரக்டர் நடிச்சாங்களோ அதே மாதிரி கவரிமான்ல திருமணம் தாண்டிய உறவுல இருக்கிற ஒரு மனைவி கேரக்டர்ல ரொம்ப துணிச்சலா நடிச்சிருப்பாங்க. ராதா, சொந்தம், சதுரங்கம், ரத்த பாசம், தேவதைன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல கடகடன்னு பல படங்களை நடிக்க ஆரம்பிச்சவங்க எண்பதுகள்ல ஜல்லிக்கட்டு, காவலன் அவன் கோவலன், என் தங்கை கல்யாணி போன்ற படங்கள்ல அடுத்த தலைமுறையினர் கூடவும் நடிச்சாங்க பிரமிளா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தமிழ் சினிமால நடிக்க ஆரம்பிச்சவங்க தொண்ணூறோட நடிக்கிறதை நிறுத்திட்டாங்க. காரணம் என்ன சொல்றாங்கன்னா, குடும்பத்துக்காக இவங்க நடிக்க வந்தேன்னு ரொம்ப வெளிப்படையாக பேட்டிகள்ல சொல்லிக்கிட்டு இருந்த பிரமிளா திருமணமே வேண்டாம்னு உறுதியா இருந்திருக்காங்க. கன்னியாஸ்திரி ஆகணும் அப்படிங்கிற தன்னோட விருப்பத்தையும் சில பேட்டிகள்ல அப்போ பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க அப்பா, அவங்களுடைய அண்ணன், அவங்களுடைய விருப்பத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இவங்க மனசு மாறி இருக்கு. என் குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு நான் சம்பாதிச்சிட்டேன், இதுக்கு மேல நான் என் குடும்பத்தோட விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கொள்ளலாம்னு இருக்கேன்னு அவங்களே அந்த நேரத்துல ஒரு பேட்டியில பதிவு பண்ணியிருக்கிறாங்க. தன்னுடைய குடும்ப வறுமைக்காக நடிக்க வந்த இந்த பிரமிளா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது படங்கள் நடிச்சு குடும்பத்தை செட்டில் பண்ணியிருக்காங்க. கூட பிறந்த எல்லாரும் அமெரிக்காவுல போய் செட்டில் ஆக இவங்களும் அங்கேயே போய் செட்டில் ஆகுறாங்க. அங்கதான் கணவர் பால் செலிஸ்டாவை மீட் பண்ணியிருக்கிறாங்க. தன்னோட திருமண வாழ்க்கையை பத்தி அவள் விகடனுக்கு இவங்க கொடுத்த பேட்டியில, அண்ணன் சொன்னதால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், தங்கமான மனுஷன், we love each அதர்னு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு பதிவு பண்ணிருக்கிறாங்க. எல்லாமே சரியா இருந்தா அது வாழ்க்கையே கிடையாதே. எங்க வாழ்க்கையிலையும் ஒரு குறை இருந்தது. எங்க ரெண்டு பேருக்குமே சரியான வேலை இல்லை. அவருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கணும்னு ஆசை. ஆனா அவருக்கு கண் பார்வையில பிரச்சனை இருந்ததால அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை கிடைக்காது.
ஸோ டாலர் அச்சடிக்கிற இடத்துல இருந்து அதை ட்ரக்கில் எடுத்துட்டு போய் வங்கிகளில் கம்பெனிகளில் சேர்க்கிற செக்யூரிட்டி வேலையில ஜாயின் பண்ணார். இதுவும் கிட்டத்தட்ட போலீஸ் டிபார்ட்மெண்ட் மாதிரி தான். இந்த வேலை கிடைக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. ரெண்டு வருஷம் படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணாதான் இந்த வேலை கிடைக்கும். கஷ்டப்பட்டு படித்து இந்த வேலைக்கு அவர் போயிட்டு இருந்தப்போ தான் நான் கம்ப்யூட்டரில் சால்ட்ரிங் வேலை, சேல்ஸ் உமன் வேலைன்னு சின்ன சின்ன வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு தான் பெருசாக படிப்பு இல்லையே, அந்த நேரத்தில் எனக்கு இங்கிலீஷ் கூட சரளமாக பேச வராது அப்படின்னு தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய நடிகையாக இருந்த பிரமிளா அவர்கள் அமெரிக்காவில் போய் தான் கஷ்டப்பட்ட அந்த கதையையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நீயும் என்ன மாதிரி செக்யூரிட்டி வேலைக்கு வந்துடு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் உங்க கணவர். நான் பயந்து போய் என்னால் முடியாதுன்னு சொன்னேன். நீ ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுன்னு ஊக்கப்படுத்தியிருக்கிறார். அதுக்காக பிரமிளாவும் அவரோட சேர்ந்து கோர்ஸ்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. நைட்டெல்லாம் கணவர்கிட்ட டவுட்டு கேட்பாங்களாம், திட்டிக்கிட்டே சொல்லி கொடுப்பாராம். கடைசியாக பிரமிளா கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. வேலைக்கு சேர்ந்த முதல் நாளே டாலர் நோட்டுகளை ட்ரக்கில் எடுத்துட்டு போன டிரைவரை சுட்டுட்டு திருடங்க பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி தான் இவங்களுடைய காதுகளில் விழுந்திருக்கு. அங்க வேலை பார்த்த வரைக்கும் பயந்துட்டே தான் ட்ரக்கில் பணத்தை எடுத்துட்டு போவாங்களாம். பிரமிளாவுடைய நல்ல நேரம் அவங்களுக்கு எந்தவித ஆபத்தும் நடக்கல. அப்படியே நடந்திருந்தாலும் என்கிட்ட லைசன்ஸ் துப்பாக்கி இருக்கு, சுட்டாலும் குற்றம் கிடையாது, வேலை வீடு ஓவர் டைம்னு ஓடி ஓடி உழைச்சி சொந்தமா ஒரு வீடு வாங்கணும். கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்தவ இப்பதான் நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பிரமிளா என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய அண்ணன் பேர பசங்க, தங்கையோட பேர பசங்கன்னு இவங்க வளர்த்துக்கிட்டு நிம்மதியா இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வீட்டுக்கு பின்னாடி பெரிய ஆப்பிள் தோட்டம் வச்சிருக்காங்களாம். கணவரோட இவங்க வேட்டைக்கு போவாங்க, தோட்ட வேலை பார்ப்பாங்க. சாயங்கால நேரத்துல பழைய தமிழ் படங்கள் பார்த்துக்கிட்டு வாழ்க்கைய நிம்மதியா இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதா பதிவு பண்ணிக்கிறாங்க. இந்த அரங்கேற்றம் லலிதாவையும் பிரமிளாவையும் தமிழ் சினிமா உள்ள வரைக்கும் யாராலும் மறக்க முடியாது. ஆனா வாழ்க்கை பாருங்க, இவங்க தமிழ்நாட்டுல என்ன நேரம் இருந்திருந்தாங்கன்னா சீரியல்லையோ இல்ல மறுபடியும் படங்கள்லையோ நடித்து இவங்களுடைய அந்த பழைய கம்பீரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டுட்டு போயிட்டு அமெரிக்காவுல அங்கேயும் கஷ்டப்பட்டு அவங்க நல்ல வாழ்க்கை தான் வாழ்றாங்க. ஆனா நாம எதிர்பார்த்த அந்த பிரமிளா மாதிரி கம்பீரமா இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல. எனிவே, எங்க இருந்தாலும் அவங்க சந்தோஷமா இருக்கணும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாம நான் R S Raja crime stories அப்படின்னு இன்னொரு சேனல் ஒன்று நடத்திட்டு வரேன். அந்த சேனல்ல உலகம் முழுவதும் நடந்த நடந்துட்டு இருக்கிற குற்ற சம்பவங்களை பற்றியான விளக்கங்கள் காணொலியா பதிவுப்பட்டு வருது. அது எதுக்காக அப்படின்னா, நம்மளை சுற்றி என்ன மாதிரியான ஆபத்துகள் இருக்கு, அதிலிருந்து நம்ம எப்படி எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சுவாரஸ்யமான காணொலிகளை அதுல பதிவு பண்றேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அது உங்களுக்கு பிடிக்கும்னா அதுல போய் நீங்க பார்க்கலாம். அதோட லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறேன். நான் உங்கள் ஆர் எஸ் ராஜா. நன்றி, வணக்கம்.